அடுத்தது 1980இல் 13வது ஒரு படம் டைரக்ஷன் பண்ணுறாரு. பொற்காலம் அப்படின்ற படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. இந்த படம் தோல்வி படம். அடுத்தது 1980லேயே 14வது ஒரு படம் டைரக்ஷன் பண்ணுறாரு. மரியா my darling அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. இந்த படத்துலையும் கமலஹாசன் ஹீரோவாகவும் ஸ்ரீபிரியா ஹீரோயினாகவும் நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் வெற்றி படம். அடுத்ததாக 15வது 1981இல் அவள் ஒரு காவியம் அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. இந்த படம் தோல்வி படம். அடுத்தது 1981இல் 16வதா மயில் அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. இந்த படமும் தோல்வி படம். அடுத்தது 1981லேயே தனிமரம் அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. இந்த படமும் தோல்வி படம். அடுத்தது 18வது 1981இல் கிளிஞ்சல்கள் அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. இந்த படத்தில் மோகன், பூர்ணிமா, ஜெயராம் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்தது 19வது 1982இல் துணை அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. இந்த படத்தில் சிவாஜி கணேசன், சரிதா இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஒரு சுமாரான படம் தான். அடுத்ததாக
இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள்.